அவர் வந்து எடப்பாடி பேரை ஏன் சொல்லலை? வேலுமணி தான் அவங்களுடைய ப்ரிஃபர், அதில் மாற்றமே இல்லை. இப்பயுமே பாருங்கள், வேலுமணிக்கு தான் பிஜேபி வந்து முக்கியத்துவம் அதிகமாக கொடுக்கும். மோகன் மோகன் பகவத்தினுடைய ஃபங்க்ஷனுக்கு போயிட்டு வர்றாரு. ஆர்எஸ்எஸ் உடைய சீஃபுடைய ஒரு கோயம்புத்தூர் ஃபங்க்ஷனுக்கு வேலுமணி போயிட்டு வர்றாரு. கடந்த முறை கூட வேலுமணிகிட்ட தான் சொல்கிறாங்க. என்ன சொல்கிறாங்க? நாளை காலையில் கூட வந்து நீங்கள் எங்கள் அமித்ஷாவை பார்த்து நீங்கள் கூட்டணியை கன்ஃபார்ம் பண்ணலன்னா வேறு மாதிரி தான் முடிவு அப்படின்னு சொன்ன உடனே இப்போ அதிரி எடுத்துக்கொண்டு வேலுமணி தான் போய் அவருக்கு அட்வைஸ் பண்ணுறாரு. இல்லை இல்லை என்ன நல்லா சிக்கலாயிரும், நீ ஏன்னா வேறு மாதிரி சொல்கிறாங்க, அதனால் தயவு செய்து நம்ம போய் பார்த்துருவோம் அமித்ஷாவன் கூட்டிகிட்டு போனது வேலுமணி தான்.
ம்.
நீ அழகாக தெளிவாக வேலுமணிக்கு தான் இது ப்ளஸ் ஆகிட்டே ஒவ்வொரு நாளும் ப்ளஸ் ஆகிட்டே போகுது, அதில் ஒன்றும் மாற்றமே இல்லை.
ம். ம்.
கண்டிப்பாக வேலுமணிகிட்ட என்ன சொல்கிறார் வேலுமணி ஒவ்வொரு முறையும், இல்லைண்ணே நம்ம ஒத்துக்கலைன்னா கண்டிப்பாக மிதுனை கொண்டு போயிடுவாங்கண்ணே, அரெஸ்ட் பண்ணிடுவாங்க அப்படின்னு சொல்லி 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 தான் இன்றைக்கி வந்து நீ எடப்பாடியை கண்ட்ரோலில் வச்சுருக்காரு வேலுமணி. என்ன நடந்தாலும் நீ பிஜேபி வந்து வேலுமணிக்கு தான் சப்போர்ட் பண்ணும்.